எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's scientific astrology சேனலின் மேஷராசி அன்பர்களே, உங்களை இந்த சிறப்பு பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். சரி, காலத்தில் ரகசியம் அறிவீர். அது என்ன காலத்தில் என்றால், காலத்தில் ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டால், அதாவது ஒரு சிக்கலோ ஒரு சிறப்போ வருவதற்கு முன்பு ஒரு விஷயத்தை, ஒரு நுட்பத்தை, அதுவும் ஜோதிட ரகசியத்தை அறிந்து கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக வெற்றிக்கான வழிகள் நீங்கள் பலவாறாக அமைத்துக் கொள்ளலாம். சரி, அது என்ன ரகசியம், அது என்ன தலைப்பு? காமம் தீராது மோகம் தணியாது என்று. காமம் என்றால் எக்ஸசிவ் டிசையர் ஆன் எனிதிங். காமம் நேர்மறையான விஷயங்களிலே காமம் தேவை, அதை அடைவதற்கு மோகம் தேவை. மேஷராசி என்பர்களே, உங்களுடைய சுபாவம் என்பதே ஒரு பரபரப்பு, ஒரு துடிதுடிப்போடு, அதாவது துடிதுடிப்பு என்றால் எப்போதும் ஒரு சுறுசுறுப்பு தன்மையோடு ஒரு விஷயத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று ஒரு ஓடி ஆடி கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு பொதுவிலே மேஷத்திற்கு இருக்கும். மேஷம் என்றாலே செயல் திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்த வேண்டும் என்றுதான் இந்த விதி சொல்கிறது. இருந்தாலும் கூட அவ்வப்போது ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் நேர்மறை பலன்களோடு சேர்த்து சில கெடுபலன்களையும் தரும். இது எப்படி என்றால், எல்லா நல்லதற்குள்ளும் ஒரு கெட்டது இருக்கும். ஆகையினால்தான் நாம் ஒரு உணவு என்று ஒன்று உட்கொண்டால் முழுவதுமாகவே உடலிலே ஆற்றலாக மறைந்து விடாது. அதிலே 1% 5% தான் ஏற்கப்பட்டு மீதம் உள்ளது கழிவாக வெளியேற்றப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில இயற்கை அப்படித்தான் எல்லா விஷயத்தையும் படைத்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த நிலை என்பது ஆகஸ்ட் மாதம் பாதி வரை, சூரியன் ஆடி சூரியனாக பரிணமிக்கும் வரை, இந்த தக்ஷண அயன புண்ணிய காலத்தினுடைய இந்த முதல் மாச பகுதியிலே காமம் தீராது மோகம் தணியாது, எச்சரிக்கை எதிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை பற்றித்தான் இந்த பதிவு. பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்து உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டிலே தெரிவித்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இந்த பதிவினை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மேஷ ராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேஷ லக்னமாக இருந்தாலும் இந்த பதிவு பொருந்தி வரும், அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி மேஷமாக இருந்தால் பொதுவில் பொருந்தி வரும்படியாக இதை தந்திருக்கின்றேன். பின்னர் வருத்தங்கள் இருக்கக்கூடாது. இப்போதே வெற்றிக்கான வழிகளுக்கு சில விஷயத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தான் இந்த பதிவு. இது எதை சார்ந்து என்றால், ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் நிலையில லாப நிலையில இருக்கிறார். இந்த 11ஆம் இடத்து ராகு என்ன செய்வார், அல்லது அது எப்படி ஒரு பாசிட்டிவ், அதாவது நேர்மறையான விஷயத்துல இந்த ராகுவை எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்றால், வெற்றி லாபம் இவையெல்லாம் நிச்சயமாக இருக்கும். குறிப்பாக நட்பு வட்டாரம், இந்த சமுதாய நிலைகளில் பழங்காலத்திலே, பழங்காலம் என்று ஏன் சொல்வது, சற்று ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்பு சமுதாய வட்டம் என்றால் உங்கள் நட்பு வட்டாரத்திலே சென்று பழக வேண்டும், அல்லது உறவு முறைக்குள் திருமண சடங்குகள் அல்லது நல்லது கெட்டதிலே கடந்து கொள்ளும் போதுதான் நீங்கள் உங்களுடைய மனநிலையை கடந்து மற்றவர்களோடு சமுதாயத்திலே எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இப்போது சோசியல் மீடியா நெட்வொர்க் என்பது கையளவு, ஒரு உள்ளங்கை அளவு இருக்கக்கூடிய ஒரு கருவியிலே நீங்கள் ஒரு நாளெல்லாம் கழிக்கலாம், ஒரு வாரமெல்லாம் கழிக்கலாம், வருடமெல்லாம் கழிக்கலாம். வாழ்க்கையே தொலைக்க கூடாது. இது ஒரு எச்சரிக்கை. ஏனென்றால் லாபம் வரக்கூடிய விஷயத்துல வீண் விரய நேரத்தை வீண் விரயம் செய்யும் போது நஷ்டமாக போகும். 11ஆம் இடத்துல ராகு குருவினுடைய பார்வை பெறுகிறார். அந்த குரு ராகுவினுடைய நட்சத்திரத்திலே பயணம். மேலும் என்ன கவனம், எச்சரிக்கை தேவை? அதே நிலையில ராகுவினுடைய நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தில சுக்கிரனுடைய பயணம் இருக்கிறது. இது சில நேரங்களில தேவையில்லாத சில சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்கும். அது ஆண் பெண் காதல் அல்லது அந்த வசியம் இவை மட்டுமல்ல, ஒரு பேராசை, ஒரு நட்பு வட்டத்துல இவர்களோடு நட்பாக இருந்தால் சிலது கிடைக்கும் என்று ஏதோ ஒன்றை செலவழித்து விட்டு பின்னர் ஏமாந்து விடுவது, இது கூடாது. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள, அதாவது ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ் என்று சொல்வார்கள், நிறைவேற்றிக் கொள்வதற்கு 11ஆம் இடத்து ராகு மிக பெரிய அளவிலே துணை நிற்பார். அப்படி இருக்கும்போது உங்களுடைய நீண்ட கால எண்ணங்கள், நல்ல எண்ணங்களை இப்போது செயல்படுத்த துவங்கினால் அது வெற்றியை தரும். அதே சமயத்துல தேவையில்லாத ஆசைகள் இருக்கலாம், அவற்றை தூக்கி எறிந்து விட வேண்டும். எப்படி போகி பண்டிகையில தேவையில்லாதவற்றை தூக்கி எறிந்து நெருப்பிட்டு பொசுக்குகிறோமோ, அதே போல் இப்போது ராகு நட்சத்திரமான திருவாதிரையில குரு சுக்கிரன் பயணப்படும் போது தேவையில்லாதவற்றை தூக்கி எறிய வேண்டும். ஏனென்றால் இந்த திருவாதிரையினுடைய சிம்பல், குறியீடு, அடையாளம் கண்ணீர் துளி, மற்றொன்று வைரம், இரண்டுமே அதற்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகினால வைரம் வேண்டுமா அல்லது கண்ணீர் துளி வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு எடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த ருத்ரனினுடைய நட்சத்திரமான பெண் தெய்வம் என்றால் துர்க்கை. ஆகினாலே நீங்கள் இந்த உக்ர தெய்வங்கள், உக்ர வடிவமான கடவுள்களை வேண்டுவது நன்மையை தரும். அதே சமயத்துல இதற்கு அழிவு சக்தியை அதிகமாக பெற்றிருப்பதுதான் இந்த ருத்ரனுடைய திருவாதிரை நட்சத்திரம், துர்க்கை ஆளக்கூடிய நட்சத்திரமும் கூட. சரி, அது எதை அழிக்கும்? உங்களுக்குள் இருக்கக்கூடிய தீய உணர்வுகளை. அந்த தீய உணர்வுகளில் உச்சம் இருக்கலாம், நீச்சம் இருக்கலாம், இரண்டையுமே அழித்தொழித்து எமோஷனல் ஸ்டெபிலிட்டி, அந்த உணர்வு பூர்வமான சமநிலையை ஏற்படுத்தும். உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய சிக்கலை கலைந்து வெற்றியை நோக்கி உங்களை தரும். இந்த 11ஆம் இடத்து ராகு தரக்கூடியது என்னவென்றால், அன்எத்திக்கல் பிஹேவியர், அதாவது எதிலுமே ஒரு அரசு வேலையில் இருந்தால் லஞ்சம் வாங்கலாம் என்று தோன்றும். ஆண் பெண் உறவு என்றால் எல்லா பெண்களையும் தாய்க்கு நிகராக மதிக்க வேண்டும். இருந்தாலும் தாய்க்கு நிகரான வயதுள்ள பெண்களை கூட ஒரு உணர்வு என்பது மாற்று உணர்வாக, காதல் உணர்வாக, அது காதல் கூடினால் பிரச்சனையாக, அந்த பிரச்சனை சென்று அது ஒரு இரத்த சம்பந்தம் என்று இரத்த கலரியிலே முடியும். அதனால் மிக கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயம் இதுதான். நான் என்ன சொல்கிறேன், காமம் தீராது இருக்க வேண்டும். எதிலே? வளர்ச்சிக்கான ஒரு காமத்தை நீங்கள் இப்போது பெற வேண்டும். அது எப்படிப்பட்ட காமமாக இருந்தால் உங்களுக்கு வெற்றியை தரும்? உங்களுடைய அந்த மேஷ ராசிக்கு செவ்வாய் அதிபதி. அந்த செவ்வாய் 6இல் சென்று மறைந்து உங்களுடைய ராசியையும் பார்க்கிறார், உங்களுடைய 12ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடிய அந்த அமைப்பு. அது மட்டுமல்ல, பாக்கிய நிலையையும் பார்க்கிறார். இந்த 12ஆம் இடம் ராசி மற்றும் பாக்கிய நிலையை பார்க்கக்கூடிய நிலையினால் எந்த வீண் விரய செலவாக இருந்தாலும் அதை முற்றிலும் தவிருங்கள். உங்களுக்கு நிலமுலங்களிலே விற்று அல்லது கடன் வாங்கி ஒரு நிலம் வீடு வாங்க வேண்டும் என்றால் அதிலே முயற்சி செய்யும் போது வெற்றி. அது மட்டுமல்ல, பாக்கிய நிலையிலே அதிர்ஷ்டத்தை நம்புவது என்பது உங்களுடைய உழைப்பு இருந்தால் மட்டும் அதிர்ஷ்டத்தை நம்புங்கள். உழைப்பே இல்லாமல் யாரோ ஒருவன், பல செய்திகளிலே பார்க்கிறோம், இருடியம் தருகிறேன் என்று உங்களுடைய பணத்தை இருட்டடிப்பு செய்து விடுவான். பேராசை பெருநஷ்டம் என்பதிலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதில் எதிலும் ஈடுபடாதீர்கள். ஏனென்றால் பாக்கிய நிலையான 9ஆம் நிலையில குரு பார்வை, சனி பார்வை, அதுவும் வக்ர சனியின் பார்வை, சுக்கிரனின் பார்வை, செவ்வாயின் பார்வை. நல்ல எண்ணங்களை கொண்டு தொடர் முயற்சியில ஈடுபடுகிறீர்கள் என்றால் இந்த நாட்களிலே நீங்கள் ஈடுபட்டு சேர்க்கக்கூடிய ஒரு நிலம், சொத்து இவையெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை தரும். 3ஆம் இடம் முயற்சி. சோசியல் மீடியாவிலே நல்ல விஷயங்களை பதிவிட்டு வெற்றியை பெறலாம். ஏதேனும் ஒரு புகழ் வர வேண்டும் என்று தேவையற்ற விஷயங்களை பதிவிட்டால் சிக்கலை தரும். ஆகினால் மிக கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய உறவு முறை, பேச்சு, இதெல்லாம் எதிலுமே அதிகப்படியான ஒரு உணர்வுகளை கலந்து பேசாதீர்கள். இந்த உணர்வு உணர்ச்சி வசப்படும் போதுதான் சிக்கல் ஏற்படுகிறது. காதல் ஈர்ப்பு எப்படிதான் உங்களுக்கு வசீகரம் ஒன்று வலை விரித்தாலும், அது ஆண் பெண் உறவாக இருக்கட்டும், அல்லது பண பேராசையாக இருக்கட்டும், அல்லது ஒரு அழகிய ஒரு வாகனத்தை தருகிறேன் அல்லது வாகனத்தை காட்டுகிறேன், அது லோனிலே தருகிறேன் என்றால் தேவையில்லாத விஷயங்களிலே சிக்காதீர்கள். தந்தை நிலை அல்லது தந்தையாரோடு நிச்சயமாக முரண்படாமல் நல்ல குருவினுடைய ஆலோசனை பெற்று செயல்படுவது வெற்றியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இந்த 9ஆம் இடத்தை ஒரு மதம் சார்ந்த ஒரு ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுவது வெற்றியை தரும். உங்களுடைய ஆசிரியர் குருமார்களினுடைய பேச்சை கேளுங்கள்.
நீண்ட தூர பயணங்கள் ஏற்படுகிறது என்றால் நல்லதற்காக இருக்கிறது, அல்லது அத்தியாவசியம் என்றால் மட்டும் செய்யுங்கள், இல்லை என்றால் பண விரயத்தை செய்யாதீர்கள். இப்போது பெற்றோர் பெரியோர் உங்களுடைய குருமார்களுடைய ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் என்றால் என்ன? அவர்கள் காலில் நீங்கள் விழா தலையில் கை வைப்பது அல்ல, அவர்கள் உங்களுக்கு நல்லது சொல்வது. இப்போது நான் சொல்வது நல்லது நல்லது என்று உங்களுக்கு உணர்ந்தீர்கள் என்றால், இது பதிவு பிடித்திருக்கிறது என்றால் அதை லைக் செய்வது என்பது நீங்கள் உங்களுடைய அந்த இசைவை தெரிவிப்பது. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு மேலும் நல்ல கருத்துக்களை தருவதற்கு கிரகங்கள் இது போன்று இந்த சதுரங்க விளையாட்டை நடத்தும். கிரகங்களின் சதுரங்கத்திற்குள் நீங்கள் சிக்கிவிடக்கூடாது, எந்த காயும் அடிபடாமல் இருப்பதற்கு, அதாவது இந்த சதுரங்க விளையாட்டு காய்கள் வெற்றியாய் நீங்கள் வருவதற்குத்தான் இந்த பதிவு ஒரு வழிகாட்டி. இந்த பதிவுகள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னும் பல சொல்லலாம். ஒரு கிரகத்தை வைத்து பல நிலைகளிலே பல முடிவுகளை உங்களுக்கு சொல்லலாம். பொது பலன்களில் சுருக்கத்தை தான் உங்களுக்கு சொல்கின்றேன். உலக விஷயத்தில் சொல்லும் போது உலகத்தில் ஏற்படக்கூடியதும் தனிப்பட்ட மனிதரை பாதிக்கும். ஆனால் பொதுவில் மேஷராசி என்பர்களே, உங்களுடைய லாபத்தை குறைத்து கொள்ளாமல் இருப்பதற்கு தேவையற்ற காமத்தில் இருந்து அகன்று, அதாவது excessive desire in unwanted things, அதிலிருந்து அகன்று எதில் நீங்கள் காமம் கொள்ள வேண்டும் என்றால் எது வெற்றியை தருமோ அதிலே காமம் கொள்ளுங்கள். உங்களுக்கு பணத்தை சேர்க்க வேண்டும், தொழிலில் விரிவாக்கம் வேண்டும் என்று அதில் காமம் தீராது இருந்து அதற்கு மோகம் தணியாது வேலை செய்தால் இந்த ஆகஸ்ட் 15 வரை இந்த கிரகநிலை அற்புதமாய் உங்களுக்கு வெற்றியை தரும். மாறுதலாக பேராசை, பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை என்று அன்எத்திக்கல் வேஸ், முறையற்ற விஷயங்களில் ஈடுபட்டால் இந்த 11ஆம் இடத்து ராகு, ராகுவின் நட்சத்திரத்தில் உள்ள குரு, சுக்கிரன் இந்த இணைவு சில சிக்கல்களை தந்துவிடும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து ஆதரவு தருவீர். நன்றி.